சிவகங்கை அருகே பிடாரியம்மன் பொன்னழகி அம்மன் கோவிலில் ஒரு கரும்பு ரூபாய் 41,000-க்கு ஏலம். சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அருகே உள்ள பிடாரியம்மன் பொன்னழகி அம்மன் கோவிலில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பாரம்பரிய வழிபாடுகள் நடைபெற்றன. மாட்டுப் பொங்கல் நாளன்று பெண்கள் வெள்ளை சேலை அணிந்து பொங்கல் வைத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். வழிபாட்டிற்கு பிறகு நேர்த்தியாக வழங்கப்பட்ட தொட்டில் கரும்புகள் கோவில் வாசலில் ஒன்றாக சேர்க்கப்பட்டு ஏலம் நடத்தப்பட்டது. இந்த ஏலத்தில் முதல் கரும்பும் கடைசி கரும்பும் தலா 41,000-ற்கு ஏலம் போனது. இதில் பக்தர்கள் ஆர்வத்துடன் போட்டியிட்டு கரும்புகளை வாங்கிச் சென்றனர். மாட்டுப் பொங்கல் தினத்தன்று பெண்கள் பொங்கல் பானையை தலையில் வைத்து தலையில் சுமந்து ஊர்வலமாக மாட்டுத் தொழுவத்திற்கு சென்று மண் அடுப்பில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இந்த விழாவில் ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இன்றி அனைவரும் ஒரே முறையில் வழிபடுவது குறிப்பிடத்தக்கது. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் தொட்டில் கரும்புகளையும் காளைகளுக்கு அணிவித்த துண்டுகளையும் ஏலத்தில் விடுவது இந்த கிராமத்தின் தனித்துவமான பாரம்பரியமாக கருதப்படுகிறது. கிராமத்தில் நல்ல விளைச்சலும் வளமும் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பாரம்பரிய வழிபாடு தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.
இதுவும் ஒரு ஃபீலா ஜாலியா இருக்குல்ல? என் longevity.
இந்த அவ்வளோ கிளம்பிட்டு.
20,000 அஜித், 20,000 அஜித்த மறைந்த மாமேதை மங்கேஸ்வருடைய புதல்வர் அஜித் 20,001. அந்த தாய் பச்சராட்சி சூரப்பேருடைய கருப்பன் சுந்தாண்டியுடைய அருள் பெற்ற சொட்டி கரும்பு விதக்கரும்பு 20,001 அஜித் 20,001. மறைந்த மாமேதை மங்கப்பாருடைய புதல்வர் அஜித் அவர்கள் 21,001 21,001 21,001 21,001. அஜித் அவர்கள் 21,001 21,001. விளப்பேன் கேளுங்கள். கிழக்கு சட்டை வரம்பெற்ற கரும்பு விளப்பேன் கேளுங்க. 21,001 21,001. ஆண் குழந்தை இருக்கு, ஆண் குழந்தை இருக்கு. திருமண ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வரம்பெற்ற கரும்பு செல்வம் மங்கைப்பாருடைய புதல்வர் அஜித் அவர்கள் 21,001 21,001. விளப்பேடு கேளுங்க. 21,001 21,001 கேளுங்கள். 21,001 வருகிறோம். 21,001 தரம் 21,001 தரம் 21,001 தரம் வருகிறோம். 21,002 தரம் விளப்பேடு கேளுங்க. 21,001 தரம் 21,002 தரம் 21,001 2 தரம் 21,001 2 தரம் 21,001 23 3 தரம். மறைந்த மாமேதை மங்கப்பாவோட புதல்வர் அஜித் அவர்கள் இந்த குட்டிக்கர் மதுக்கலத்தை ஏற்றிருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பம் மென்மேலும் வளர வாழ்த்துகின்றோம் கிராமத்தின் சார்பாக. இரண்டாவது தரம் வந்து.
இரண்டாவது கரும்பு அந்த தாய் பச்சராட்சி சூழப்படாத சுந்தானியனுடைய வரப்பட்ட கரும்பு. அந்த தாய் சுந்தானியனுடைய 1001 பிரிவு 1001. மூணாவது கரும்பு முத்துமாணிக்கா கிடைக்கத்தக்க கரும்பு. மூணாவது கரும்பு முத்துமாணிக்கா. அது 51 ரூபா, 501 ரூபா பிரிவு. 501. 21 ரூபா, 21 ரூபா, 21 ரூபா, 51 ரூபா, வேற 51 ரூபா. 11 ரூபா.